தீ விபத்திற்குள்ளான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிக்கும் பணியில் ஈடுபட்ட பொழுது தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்தார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், சொல்லுங்க, இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? மேலும் இந்த மாதிரியான கட்டிடங்களை இடிப்பதற்கு முன்பாக முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளோ அங்கு அந்த பணியில் ஈடுபட்டவர்களிடம் செய்யப்படுகிறதா இல்லையா பாஸ்கர்?
சரியாக 3 மணி அளவில் சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தினுடைய இடிக்கும் பணி வந்தானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. தீ விபத்தால் கட்டிடம் வலுவிழந்ததன் காரணமாக இடிக்கும் பணியானது 10வது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வந்தது. ஜாக்கெட்டர் என்ற இயந்திரத்தை பயன்படுத்தி கட்டிடத்தை இடிக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில சரியாக 3 மணி அளவில் தொடர்ந்து கட்டிடத்தை இடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தக்கூடிய அந்த ஜாக்கெட்டு இயந்திரத்தினுடைய உதவியாளர் சரத் என்பவர் அந்த பணியில் ஈடுபட்டு வந்தார். அந்த நேரத்தில் அந்த ஜாக்கெட்டருடைய இயந்திரத்தினுடைய அந்த இயந்திரமானது உள்ளே இருக்கக்கூடிய கட்டிட இடிபாடுகளை தொடர்ந்து இடிக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டு இருந்தது போது தரைத்தளத்துக்கு கீழே கீழ்த்தளத்தில் கிரவுண்ட் புளோரில் 2 முக்கியமான அந்த காய்கறி அங்காடியிலும் அதே போல வந்து அந்த பெட்டகமும் உள்ளே இருக்கக்கூடிய நிலை இருந்தது. அதை வந்து அதிலிருந்து மீட்பதற்குண்டான அந்த நடவடிக்கையில தான் அந்த ஜேக்கட்டை இயந்திரமானது தொடர்ந்து ஈடுபட்டு வந்தது. அதனுடைய தொழிலாளர் ஒருவர் இயக்கி வந்தார். அவருக்கு உதவியாளர் இருந்தவர் அந்த கட்டிடத்தினுடைய இடிபாடு பணிகளை ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த இயந்திரத்துக்கு உதவியாளராக செயல்பட்டு வந்தவர் தான் அந்த சரத் என்ற 21 வயது நபர். அவர் வந்து அந்த இயந்திரம் உள்ளே சென்று பழுதாகி நின்று விட்டது. அந்த ஒரு இயந்திரத்தினுடைய வலுவான தன்மை காரணமாக உள்ளே சென்று அந்த இயந்திரத்தினுடைய பகுதியானது கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்தது. அதன் காரணமாக எப்போது வேணாலும் மேலே இயந்திரத்திலிருந்த கட்டிட இடிபாடுகள் கீழே விழக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இதை பொருட்படுத்தாமல் சரத் என்ற அந்த இயந்திரத்தினுடைய உதவியாளர் உள்ளே சென்று இயந்திரம் எதனால் நின்றது, இடிபாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை நேரடியாக சென்று பார்ப்பதற்காக முற்பட்ட வேளையில்தான் கட்டிட இடிபாடுகள் அவர் மேலே விழுந்து கட்டிட இடிபாடுகள் மேல் விழுந்தது காரணமாக சரத் என்ற அந்த தொழிலாளர் உயிரிழந்தார். கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டார். சிக்கி உயிரிழந்து இருந்தார். அந்த சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்ததாகவே கூறப்படுகிறது. உடனடியாக அவரை வந்து மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல முற்பட்டது போது கட்டிட இடிபாடுகள் முழுமையாக அவர் மூடியிருந்தது. அதை வந்து அந்த இடிபாடுகளை அகற்றி அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது மருத்துவமனையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறியிருக்கிறார்கள். ராயப்பேட்டையில் அவருடைய உடலானது வைக்கப்பட்டிருக்கிறது பிரேத பரிசோதனைக்காக. தொடர்ந்து வந்து பணிகள் தற்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. கட்டிட இடிபாடுகளை இடிக்கும் பணியானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. துணை ஆணையர் சரவணன் தற்போது சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு வருகிறார். ஏற்கனவே பாதுகாப்பு அம்சங்கள் எதுவும் இல்லாமல் கட்டிடத்தை இடிக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது.
அருகில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் இந்த பகுதிக்கு வர வேண்டாம், கட்டிடத்துடன் இடிபாடுகள் காரணமாக எப்போது வேணாலும் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் அது ஓரிரு நாள் மட்டுமே கடைபிடிக்கப்பட்டது. மீண்டும் கட்டிடத்தினுடைய சுற்றித்து உள்ள சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் உள்ளே வந்து அவர்கள் எப்போதும் போல தங்களுடைய வழக்கமான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். குடியிருப்பு வாசிகள் தங்களுடைய குடியிருப்புகள் வந்த வண்ணம் இருக்கின்றனர். இதன் காரணமாக கட்டிடப் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வந்த இடிப்பு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில பாதுகாப்பு அம்சங்கள் தொடர்ந்து சரிவர கடைபிடிக்கப்படவில்லை. இதன் காரணமாகவே இந்த ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. கட்டிடம் முழுமையாக வலுவிழந்து எப்போது வேணாலும் எந்த பகுதியில் வேணாலும் விழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக குடியிருப்பு வாசிகள் கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்த வண்ணம் இருந்தபோது கட்டிட இடிபாடுகளில் சிக்கி தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் இங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாஸ்கர், இப்ப இந்த விபத்தின் காரணமாக அங்கு கட்டிடத்தை இடிக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிருந்தீங்க. மீண்டும் அந்த பணியானது எப்பொழுது தொடருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது? இன்னும் எத்தனை நாட்கள் இந்த கட்டிடம் இடிக்கும் பணியே நீடிக்கும் என்று அந்த வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க?
40% பணிகள் மட்டுமே தற்போது வரை முடிவடைந்திருக்கிறது. சரியாக ஒரு 10 நாட்களுக்கு மேலாக முழுமையாக கட்டிடத்தை இடிக்கும் பணியானது முழுமை பெறுவதற்காக ஒரு 10 நாட்கள் தேவைப்படுகிறது. இங்கு இந்த பணியில் ஈடுபடக்கூடிய பணியாளர்கள் யாருக்கும் பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கப்படவில்லை. காரணம் என்னன்னா, தனியாருடைய அந்த பாதுகாப்பு இயந்திரங்கள் மற்றும் இடிபாடுகளை இடிக்கும் பணி பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள் பயன்படுத்துவதால் அவர்கள் அவர்களுக்கு வழங்கக்கூடிய உபகரணங்களை சரிவர வழங்கவில்லை. ஒரு சில ஹெல்மெட் மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி மட்டும் இந்த கட்டிட இடிபாடுகளை லாரிகள் ஏற்றிச் செல்லும் பணிகளை தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இடிபாடுகள் மேலே நம்ம தொழிலாளர்கள் மீது விழுந்தால் அவர்கள் இடிபாடுகளில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதை ஒரு பொருட்டாகவே அவர்கள் கருதவில்லை. பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் தற்போது வரை இந்த பணியில் ஈடுபட்டு வந்ததன் காரணமாகவே ஒருவர் உயிரிழந்திருக்கார். அதை இந்த சம்பவம் இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த பணியை தொடர வேண்டும் என்றால் அவர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கப்பட வேண்டும். மேலும் உயிரிழப்பு சம்பவங்கள் ஏற்படாத வண்ணம் அரசு இந்த பகுதியில முகாமிட்டு தொடர்ந்து பாதுகாப்பு பணியை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதோடு மட்டுமில்லாமல் இந்த பணிகளில் ஏதாவது கவனக்குறைவுகள் இருக்கிறதா, பாதுகாப்பு உபகரணங்கள் சரிவர வழங்கப்பட்டிருக்கிறதா என்பதை உன்னிப்பாக பார்க்க வேண்டும். இதற்காக அதிகாரிகளை இங்கு நியமித்து அவர்களுடைய மேற்பார்வையில் இந்த பணிகள் நடைபெற வேண்டும் என்பது இப்பகுதியுடைய வாசிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
பாஸ்கர், இப்ப இன்றைய தினம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தை இடிக்கும் பணி இன்றைய தினம் அப்படியே தான் இருக்குமா, இல்ல இன்னும் சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பணிகள் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
தற்போது வரை இந்த நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த பணியானது மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நாளை காலை அல்லது திங்கட்கிழமை காலை மட்டுமே இந்த பணிகள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த பணிகளின் காரணம் தற்போது இந்த உயிரிழப்பு சம்பவம் பகுதியில வந்து ஒரு சோகத்தையும் அதே நேரத்தில் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் தங்களுடைய குடியிருப்புகள் வந்தவண்ணம் இருக்கின்ற காரணமாகவும் இந்த கட்டிடம் எப்போது வேணாலும் இடிந்து முழுமையாக விழக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாகவும் இதனுடைய அந்த கட்டிடத்தினுடைய தாக்கம் அருகில் இருக்கக்கூடிய மற்ற கட்டிடங்களை விரிசலோ அல்லது மற்ற பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதன் காரணமாகவும் வரக்கூடிய அதிகாரிகள் இந்த பகுதியை முழுமையாக ஆராய்ந்து ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த உத்தரவின் அடிப்படையில தான் அடுத்த பணிகள் தொடங்கும். இதற்காக வந்து காத்திருக்கிறார்கள் இங்கிருக்கக்கூடிய பணியாளர்கள். வரக்கூடிய குறிப்பாக மாவட்ட ஆட்சியாளராகட்டும், வருவாய்த்துறை உயர் அதிகாரிகளாகட்டும், காவல்துறை உயர் அதிகாரிகளாகட்டும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றனர். அவர்கள் இந்த பகுதியை ஆய்வுக்கு உட்படுத்துவார்கள். அதற்கு பிறகுதான் வந்து கட்டிடத்தினுடைய பணிகள் மீண்டும் எப்போது தொடங்கலாம், அப்போது தொடங்கப்படும் போது பாதுகாப்பு உபகரணங்கள் தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்துவார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் தொடர்ந்து அவங்க வீடுகளுக்குள் இருக்கிறார்களா, அவர்கள் பாதுகாப்பாக எங்கு அங்கு அழைத்து செல்ல வேண்டும், அது மட்டும் இல்லாமல் உறவினர் வீட்டுக்கோ அல்லது நண்பர் வீட்டுக்கோ அவர்கள் செல்வதற்கு மீண்டும் செல்ல வேண்டும் என்பதை அவர்கள் எச்சரிக்கை விடுத்து அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்ட பிறகுதான் இந்த பணி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் அது ஊழியர்கள் இங்கு ஏற்கனவே வந்து அவர்கள் காத்திருந்தார்கள். இங்கு மீண்டும் வந்து இங்கு தீ விபத்து ஏற்படக்கூடாது என்கிற வண்ணத்தில் தீயணைப்பு வாகனங்கள் இங்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு 3-4 மேற்பட்ட வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இருந்த போதும் இந்த உயிரிழப்பு சம்பவமானது இடிபாடுகளில் சிக்கி ஒரு தொழிலாளர், அந்த இயந்திரத்தினுடைய தொழிலாளர் ஒரு உதவியாளர் உயிரிழந்த சம்பவம் இந்த பகுதியில் வந்து பாதுகாப்பு குறைபாடவே காட்டுகிறது. பாதுகாப்பு உபகரணங்கள் தொழிலாளருக்கு தொடர்ந்து வழங்கப்படும் பட்சத்தில் தான் பணிகளானது மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
பாஸ்கர், இப்ப இன்றும் நாளையும் விடுமுறை நாட்கள், இது ஒரு புறம் இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிவாசிகளையே வந்து வெளியில் வருவதற்கு முன்பு ரொம்ப பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும்னு அறிவுறுத்தி இருக்க பட்சத்துல இன்றும் நாளையும் விடுமுறை நாட்கள், இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் மக்கள் வரத்து அந்த பகுதிக்கு எவ்வாறாக இருக்கிறது?
தொடர்ந்து அருகில் இருக்கக்கூடிய கடைகள், 100 மீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய கடைகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் மக்களுடைய நடமாட்டமானது தொடர்ந்து இருக்கிறது. 100 மீட்டருக்கு உள்ளே வந்து மக்கள் யாரும் இந்த கட்டிடத்தை பார்ப்பதற்கு இன்றும் வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இடிபாடுகள் அந்த கட்டிடத்தை இடிக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருவதன் காரணமாக பொதுமக்கள் இங்கு யாரும் வருவதற்கு காவல்துறையானது அனுமதியை வழங்கவில்லை. குடியிருப்பு வாசிகள் அவர்கள் வீடுகளுக்கு செல்வதற்காகவே அவர்கள் முழு முயற்சி செய்து அவர்களுக்கு இல்லத்துக்கு வருகிறார்கள். ஆனால் பொதுமக்கள் தங்களுடைய வர்த்தகத்திற்காக தங்களுடைய தேவைகளுக்காக இங்கு பொருட்களை வாங்க வந்தாலும் 100 மீட்டருக்கு தொலைவில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். ஆனால் 100 மீட்டருக்குள்ளே இந்த பகுதி இந்த கட்டிடத்துக்கு அருகே வந்து பொதுமக்கள் வருவதற்கு இன்றும் வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த கட்டிடத்தினுடைய எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய கடைகள் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றன. இந்த கட்டிடத்தின் அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் மக்கள் தொடர்ந்து இருக்கின்றனர். அவர்கள் அவங்க வீடுகளை விட்டு வெளியேறாத வண்ணம் இருக்கின்றனர். இதை காவல்துறையினர் கவனத்தில் கொண்டு அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் பட்சத்தில் தான் கட்டிட பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கிறதா இப்பகுதியுடைய வாசிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதை காவல்துறையை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுமா என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.